This video sponsored by Buymote E-Shopping app. Hello friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சபட்சம் ஒரு 9 சிட்டு தான் வச்சுருக்கணும். நிறைய பேர் ஆஃபர் கொடுக்குறாங்க, ஃப்ரீ கொடுக்குறாங்க, டேட்டா ஃப்ரீ அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய சிம் கார்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டு இருக்கிறது. இது காஷ்மீர், அசாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 சிம்மு தான் அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம ஸ்க்ரோல் பண்ணி ஓடிட்டுருக்கு பாருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வெப்சைட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதை போட்டு நீங்கள் வெப்சைட்லேயே உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதார் யூஸ் பண்ணி எத்தனை மொபைல் யூஸ் பண்ணிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணாமல் சிம் கார்டு இருந்தது அப்படின்னா I not is accept அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற சிம் மட்டும் அதில் ஆக்டிவாக இருக்கும். உடனே நம்ம டெலிகம்யூனிகேஷனில் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வெப்சைட்டுக்கு வந்துட்டோம். வெப்சைட்டில் வந்து சர்ச் பண்ணுங்கள், TAFCOP. இப்படி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வருது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டே இந்த வெப்சைட் வருது பாருங்கள். இந்த வெப்சைட் தான். இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நம்ம government department of the telecommunications government company, சரிங்களா? நம்ம இந்தியா கவர்மெண்ட் கம்பெனி. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா அடியில் இதை பாருங்கள், என்ட்ரு த கேப்சா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 10 டிஜிட் மொபைல் நம்பர் போடுங்க. சப்போஸ் நீங்கள் எந்த நம்பரை யூஸ் பண்ணுறீங்களோ, லைவில் வச்சுருக்கீங்களோ அது, ஏன்னா ஓடிபி வரும். இப்போ சப்போஸ் நம்ம ஒரு நம்பர் கொடுக்குறோம், நம்பர் கொடுத்துட்டோம். இப்போ வந்து கேப்சா போடுறோம். இந்த கேப்சா கரெக்டாக போடணும். இப்போ பாருங்கள், கேப்சா கரெக்டாக போட்டிங்களா? போட்டு இப்போ வெரிஃபை, இது பாருங்கள், வேலிடேட் கேப்சா அப்படின்றத கொடுக்குறீங்க. ஓகே, சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. சக்ஸஸ்ஃபுல் ஓடிபி சென்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஓகே கொடுங்க. இப்போ ஓடிபி நமக்கு இங்கே வரும். அந்த ஓடிபியை நம்ம இதில் என்டர் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஓடிபி வந்துருச்சு. இந்த ஓடிபியை நான் லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம ஓடிபி கரெக்டாக போட்டோம். ஓடிபி போட்டு லாகின் கொடுக்குறோம். லாகின் கொடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இதெல்லாம் எதுவும் அப்டேட் பண்ணக்கூடாது, கேன்சல் பண்ணிக்கணும். இப்போ நம்மக்கிட்ட எத்தனை சிம் கார்டு இருக்குது அப்படின்றது, சப்போஸ் நம்ம யூஸ் பண்ணாத சிம் கார்டும் இருக்கும். சப்போஸ் யூஸ் பண்ணாமல் சிம் கார்டும் இருக்குது அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இருக்கும் பாருங்கள். Not my number அப்படின்னு போட்டுருங்க. Not required, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் இல்லை, not my number அப்படின்றத இங்கே கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒரு டிக் கொடுக்குறீங்க, இங்கே டிக் கொடுக்குறீங்க, இங்கே டிக் கொடுக்குறீங்க. டிக் கொடுத்துட்டு ரிப்போர்ட்டு கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துடும். ரிப்போர்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். உங்களுக்கு 24 ஹவர்ஸில் அந்த நம்பரை கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் இப்படி தான் நம்ம வந்து நம்மக்கிட்ட எத்தனை சிம் இருக்குது, நம்ம ஆதார் கார்டை யூஸ் பண்ணி அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம இப்படி தான் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் போட்டால் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.